الرحمن الرحيم. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وتولني فيمن توليت. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. மேலும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமை கூறி என்னுடைய உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஹஜ்ஜி பெருநாள் நல்ல முறையிலே முடிந்துவிட்டது. அந்த தியாக திருநாள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. முழு உலக மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தியாக திருநாள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த இஸ்லாமிய வருடம் முடிந்து அடுத்த இஸ்லாமிய வருடமும் ஆரம்பிக்கப் போகிறது. எனவே அன்பானவர்களே, அந்த ஹஜ்ஜி பெருநாள், தியாக திருநாள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாம் அமல் செய்ய கட்டாய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது என்ன நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்றால், எந்த ஒரு மனிதன் முழுக்க முழுக்க தன்னையே அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணித்து விடுவானோ, எந்த ஒரு மனிதன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுக்க எப்படி தன்னை அல்லாஹ்விற்காகவே அர்ப்பணித்தார்களோ, அதுபோல எந்த ஒரு மனிதன் தன்னை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கின்றானோ அந்த மனிதன் அல்லாஹ்வினுடைய பொறுப்பிலே வந்து விடுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்ற ஒரு பாடத்தை நமக்கு அந்த தியாக திருநாள் கற்றுக் கொடுத்திருக்கின்றது.
அன்பானவர்களே, அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒன்றும் சும்மா நீ போனா போகட்டும் என்று தன்னுடைய பொறுப்பிலே ஆக்கிக் கொள்ளவில்லை. சோதித்தான், எல்லா நிலையிலும் சோதித்தான். நம்பிக்கையிலே சோதித்தான், வெற்றி பெற்றார்கள். தக்வாவிலே சோதித்தான், வெற்றி பெற்றார்கள். பயத்திலே சோதித்தான், வெற்றி பெற்றார்கள். எல்லா நிலையிலும் அவர்களை சோதித்தான், வெற்றி பெற்றார்கள். அதனால் ரப்பு தன்னுடைய பொறுப்பிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கிக் கொண்டான். இன்றைக்கு இருக்கின்ற மனிதர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டான், என் ரப்பு என்னை கைவிட்டுட்டான், அவனுடைய பொறுப்பை என்னை எடுத்துக்கொள்ள மாட்டானா என்பதாக இன்றைக்கு மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சொல்லுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும். நம்மிடத்தில் என்ன தகுதி இருக்கின்றது? அவ்வாறு சொல்லுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும். அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான் என்று சொல்லுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும். அல்லாஹ் என்னுடைய பொறு அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பிலே என்னை ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொல்வதற்கும் ஒரு தகுதி வேண்டும். ஆனால் நம்மிடத்திலே அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இருந்த இந்த நம்பிக்கையும் நம்மிடத்திலே இருக்கின்றதா? அவரிடத்திலே இருந்த தக்வா நம்மிடத்திலே இருக்கின்றதா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இருந்த அந்த பயம் நம்மிடத்திலே இருக்கின்றதா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். எந்த அளவிற்கு அவரிடத்திலே நம்பிக்கை இருந்தது? நெருப்பு குண்டத்திலே போடுகின்றார்கள். போடுகின்ற சமயத்திலே கூட என்னுடைய ரப்பு என்னை காப்பாற்றுவான், ஹஸ்பி அல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், என்னுடைய அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று அந்த இடத்திலேயும் தன்னுடைய ஈமானை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பினார்களே, அப்படிப்பட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நம்பிக்கை நம்மிடத்திலே இருக்கின்றதா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்மிடத்திலே இருக்கின்ற நம்பிக்கை உலகத்தின் மீது அல்லவா இருக்கின்றது? இன்றைக்கு நம்மிடத்திலே இருக்கின்ற நம்பிக்கை எதன் மீது இருக்கின்றது? உலகத்தின் மீதுதானே இருக்கின்றது. நமக்கு ஒரு தேவை என்று சொன்னால் ரப்பிடத்திலேயா கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்? உலகத்தில் உலகத்திலே இருக்கின்ற வஸ்துக்களின் பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்தி அதன் பக்கம் தான் நம்முடைய தேவைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை அதை விட்டும் பாதுகாப்பானார். மனிதன் அல்லாவிடத்திலே கேட்கின்றான், ரப்பே எனக்கு வேலை இல்லை, ரப்பே எனக்கு வேலை இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலையை கொடு என்பதாக அல்லாவிடத்திலே கேட்கின்றான். அல்லாவும் கொடுத்து விடுகின்றான். கொடுத்த மனுஷன் என்ன தெரியுமா சிந்திக்கிறான்? அந்த வேலை நமக்கு வேலையும் கொடுத்த பிறகு அந்த வேலை நமக்கு செட் ஆகுமா? அந்த வேலை நல்லா இருக்குதா? அந்த வேலையில நமக்கு சம்பளத்தை வருஷம் வருஷம் கூட்டுவாங்களா?
அந்த வேலைக்கு நம்ம சீக்கிரமா போனா வீட்டுக்கு நேரத்தோட வந்துடலாமா போன்ற எல்லா விதமான ஃபெசிலிட்டியை பார்க்கின்றானே தவிர, அந்த வேலைக்கு போனால் அல்லாஹ்வுடைய கட்டளையான தொழுகையை நிறைவேற்ற முடியுமா என்பதை மனிதன் பார்ப்பது கிடையாது. வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், புள்ள குட்டிய பார்க்கணும், காரு வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து சுகங்களை சேர்க்க வேண்டும் என்று தானே மக்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, மாறாக நமக்கு அந்த கொடுத்த வேலையை கொடுத்த ரப்பை அந்த இடத்திலே நாம் பின்னுக்கு தள்ளி நாம் செய்கின்ற வேலையை நாம் முன்னால் நிறுத்தி அதற்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோமே. ரப்பு நம்மிடத்திலே கேள்வி கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? உன்னிடத்திலே நான் வேலையை கொடுத்தேன், நீ எனக்கு நன்றி செலுத்தினாயா? அதான் அல்லாஹ் சொல்றான், நீ என்னை நினைவு கூறு, ஃபத்குருனி அஸ்குருக்கும், நீ என்னை நினைவு கூறுனா நான் உன்னை நினைவு கூறுவேன். இன்றைக்கு மனிதர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறாததன் காரணமாகத்தான் இன்றைக்கு எல்லா நிலையிலேயும் பின்னுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இன்றைக்கு எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் நம்முடைய நிலைமை ரொம்ப பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றது. எனவே அன்பானவர்களே, எல்லா நிலையிலும் நாம் நம்முடைய ரப்பை, நம்முடைய ஈமானிலே அல்லாஹ்வை நிறுத்தி அந்த இடத்திலே நாம் அல்லாஹ்வை உயர்த்தினோம் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே நாம் வந்துவிடுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ்வினுடைய பொறுப்பிலே ஒரு மனிதன் வந்துவிட்டான் என்று சொன்னால் முழு உலக மக்களும், எப்படி முழு உலக மக்களும் ஒன்று சேர்ந்தாலும் அந்த மனிதனை ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் போடுவதற்காக வேண்டிய அத்தனை பேர்களும் காத்துக் கொண்டிருந்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலே விழுவார்கள். அத்த அவருடைய சூழ்ச்சியின் காரணமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கருகி சாம்பலாகி விடுவார்கள். அதை பார்க்கலாம் என்பதாக அங்கிருந்த அத்தனை கயவர்களும் பார்த்து கொண்டிருக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய பொறுப்பிலே அல்லாஹ் ஏற்றதன் காரணமாக அவர்களுடைய கண் முன்னே நெருப்பிலிருந்து வெளிவந்தார்கள் அல்லவா? ஒன்றும் செய்யவில்லை நெருப்பு அவர்களை. காரணம், ரப்பு தன்னுடைய பொறுப்பிலே அவரை எடுத்துக்கொண்டார். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்ட்ட துஆ கேட்பாங்க, வதவல்லனி ஃபீமன் தவல்லை, ரப்பே நீ யாரை நீ பொறுப்பேற்றுக் கொண்டாயோ, உன்னுடைய பொறுப்பை நீ யாரை ஏற்றுக்கொண்டாயோ அப்படிப்பட்டவர்களுடைய லிஸ்ட்ல என்னையே நீ சேர்த்துக்கோ, அப்படிப்பட்டவருடைய அந்த பட்டியலிலே என்னையே நீ சேர்த்துக்கோ என்பதாக ரசூலுல்லாஹ்வே துஆ கேட்டிருக்கிறாங்க. எனவே அன்பானவர்களே, நாம் நம்முடைய நம்பிக்கையை முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நம்பிக்கையை செலுத்த வேண்டும். அந்த நம்பிக்கை நம்மிடத்திலே இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பானவர்களே. இரண்டாவது தக்குவா. நம்மிடத்திலே இருக்கின்ற தக்குவா எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு மனிதன் மனிதன் இருக்கின்றானே, இந்த உலகத்தினுடைய விஷயங்களிலே ஈடுபட்டு தன்னுடைய ஈமானை கவனிக்காதன் காரணமாக இரையச்சம் என்ற ஒன்று அவனிடத்திலே இல்லாமல் செத்து போய்விட்டது. இந்த உலகத்தின் பக்கம் அவனுடைய தன்னுடைய கவனங்களை செலுத்தியதன் காரணமாக ஒரு ஈமான் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவன் தக்குவா இல்லாத ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே சுற்றித் திரிகின்றான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் அக்பர், ரோம் தேசத்திலிருந்து ரெண்டு பேர் வராங்க. ரோம் தேசத்திலிருந்து ரெண்டு பேர் வராங்க. வந்து அங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கறாங்க, உமர் அலி அல்லாவுடைய வெள்ளை மாளிகை எங்க? அப்போ உமர் அலி அல்லா ஹலீஃபா. இந்த சமயத்துல உமர் அலி அல்லா வந்து ஹலீஃபாவா இருக்காங்க. அப்ப கேக்குறாங்க, உமர் அலி அல்லாவுடைய வெள்ளை மாளிகையை காட்டுங்க அப்படின்னு. அப்ப அங்க இருக்கிற சஹாபாக்கள் சொன்னாங்க, உமர் அலி அல்லாவுக்கு ஏது வெள்ளை மாளிகை? உமர் அலி அல்லாவுக்கு ஏது வெள்ளை மாளிகை? அவங்க தெரிஞ்சு பாருங்க ஒரு குடிசை, அங்க போய் கேளுங்க சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பேரும் அங்க போய் கேட்கறாங்க, கதவை தட்டுறாங்க. உள்ள இருந்து ஒருத்தர் வராரு, உமர் அலி அல்லா இருக்கிறாரா அப்படின்னு. இல்ல, அவர் இந்த நேரத்துல ஒரு காட்டுல இந்த மரத்துக்கு கீழே படுத்திருப்பாரு, போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. அவங்களும் அந்த காட்டுக்கு போய் பாக்குறாங்க. காட்டுக்கு போய் பார்த்தா ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு நாட்டினுடைய ஹலீஃபா ஒரு மரத்திற்கு கீழே ஒரு சாதாரண ஒரு துண்டை விரித்து அந்த இடத்திலே சாட்டையை வைத்து படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், எந்த விதமான பயமும் அல்லாமல். உடனே போனவங்க போய் கேட்கிறாங்க, உமரே உமரே, உங்களுக்கு பயம் கிடையாதா? ஒரு நாட்டினுடைய கலீஃபாவாக இருக்கின்றீர்களே, உங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லையா என்பதாக சொல்ல, அப்பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, மன் காஃபல்லாஹு, யார் ரப்ப பயப்படுவாங்களோ, காஃபலஹு குல்லு ஷைஇன், எல்லா வஸ்துக்களும் அந்த மனிதனை பார்த்து பயப்படும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று அந்த வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அவருடைய தக்வா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு உலகத்தினுடைய வஸ்துக்களை பார்த்து மனிதர்கள் பயந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் தான் இன்றைக்கு இஸ்லாமியர்களை பார்த்தால் எந்த ஒரு மனிதர்களுக்கும் ஒரு பயம் என்பது இல்லாமல் போய்விட்டது. ஆனால் உமர் ரலியல்லாஹு மட்டுமல்லாமல் அத்துணை சஹாபாக்களுக்கும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க, ரப்ப நீங்க பயப்படுங்க, உலக மக்கள் அத்தனை பேரும் உங்களை கண்டு அஞ்சுவார்கள் என்பதாக. அதே மாதிரி சஹாபாக்கள் இருந்தாங்க. சஹாபாக்கள் போன இடத்திலெல்லாம் வெற்றியை கண்டார்கள். காரணம், அவர்கள் அந்த அல்லாஹ்வை அஞ்சினார்கள். அதனால் வெற்றியை அல்லாஹ் அவருடைய கால்களுக்கு கீழே அல்லாஹ் தஆலா கொட்டி கொடுத்தார். இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை அஞ்சுகிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இரையச்சம் நம்மிடத்திலே இருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பானவர்களே. எனவே நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக நாம் அஞ்சி கொண்டிருக்க வேண்டும். அந்த தக்குவா நம்மிடத்திலே இருக்க வேண்டும்.
நம்மிடத்திலே இருக்கின்ற அந்த ஹவுஃப், பயம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அல்லாஹ்வின் மீது ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற பயம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. தெரியும் தப்பு செய்யறோம், அந்த தப்பு தெரிஞ்சே அதை செஞ்சு கொண்டிருக்கின்ற ஒரு மனித சமுதாயம் நாம் தானே தவிர வேறு யாரும் கிடையாது. மது குடிக்க கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். தெரிந்த மனிதர்கள் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குடித்தால் நரகத்திற்கு போவா என்று சொன்னாலும் நான் குடிப்பேன் என்பதாக அவர்கள் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சூது விளையாடி கொண்டிருக்கின்றார்கள், ஹராமான செயல்கள் வட்டி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாம் தெரியும் தவறு என்று, தவறு என்று தெரிந்தும் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா எவ்வாறு மன்னிப்பான்? அந்த பயம் இல்லாமல் போய்விட்டது. இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த தக்குவா குறைஞ்சிருச்சுன்னா போதும். தக்குவா இல்லாமல் போய்விட்டால் அல்லாஹ்வின் மீது இருக்கின்ற பயம் எல்லாம் போய்விடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்ட்ட பேசுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட பேசுவாங்க. ஒரு சமயம் அல்லாஹ் கிட்ட கேட்கறாங்க, அல்லாஹ் நீ ஏன் தூங்காம இருக்க, நீ ஏன் தூங்காம இருக்க, தூங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அல்லாஹ் வந்து ஒரு பாட்டில கையில கொடுத்து இதை வச்சிட்டு இருங்க மூசாவே சொன்னாங்க. அவரும் இந்த பாட்டில கையில வச்சுட்டு நிக்கிறாங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க. ஒரு நாள் ஆச்சு, இன்னொரு நாள் ஆச்சு, மூணாவது நாள் அந்த கையில இருந்த பாட்டிலு அவர்னால தாங்க முடியல, தூக்கம் தள்ளுது. அதனால என்ன ஆயிடுச்சு, கையில இருந்த பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அப்ப ரப்பு கேட்கறான், மூசாவே கையில கொடுத்த பாட்டில் எங்க? மூசாவே கையில கொடுத்த பாட்டில் எங்க? அல்லாஹ் நான் ஒரு நாள் தாங்கினேன், ரெண்டு நாள் தாங்கினேன், அதுக்கப்புறம் என்னால தாங்க முடியல, கையில இருந்து தவறி விழுந்துருச்சு. அப்போ அல்லாஹ் சொன்னா, உலகம் என்ற பாட்டில் என் கையில இருக்குது, உலகம் என்ற அந்த பாட்டில் என்னுடைய கையில இருக்குது, நான் தூங்கினா அப்படின்னா அது உடைஞ்சிராதா, அது உடைஞ்சிராதா என்பதாக அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்னான். அதனால தான் நான் தூங்குறது இல்லை மூசாவே. இன்னொரு கேள்வி கேட்கணும் யா அல்லாஹ். சரி கேளுங்க. யா அல்லாஹ், நான் ரப்பா இருந்து நீ அடியானா இருந்தா என்கிட்ட என்ன கேட்ப? நான் ரப்பா இருந்து நீ அடியானா இருந்தா நீ என்கிட்ட என்ன கேட்ப? நான் உன்கிட்ட ஆரோக்கியத்தை கேட்பேன் மூசாவே, நான் உன்கிட்ட ஆரோக்கியத்தை கேட்பேன் மூசாவே என்பதாக அல்லாஹ்வே சொன்னான். எனவே அன்பானவர்களே, அதிக அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை நாம் கேட்க வேண்டும். இன்னொன்று கேள்வி கேட்கணும், யா அல்லாஹ், நான் தான் வந்து உன்கிட்ட கேள்வி கேட்கணும், நீ என்கிட்ட கேள்வி கேட்கிறியா? சரி கேளுங்கன்னு சொல்லி திரும்ப கேட்டாங்க. அப்போ மூணாவதா கேள்வி கேட்கும் போது, யா அல்லாஹ், எதுக்கு நீ நரகத்தை படைச்ச? எதுக்கு நீ நரகத்தை படைச்ச? எல்லாம் உன்னுடைய அடியார்கள் தானே, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் உன்னுடைய அடியார்கள் தானே, எல்லாருக்கும் நீ வந்து சொர்க்கத்துல மன்னிச்சு அவங்களை சொர்க்கத்துல வாழ செய்யலாம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ் சில விதைகளை கொடுத்து இத விவசாயம் செய்யுங்க அப்படின்னா.
நெற்கதிகளை விவசாயம் செய்யுங்க அப்படின்னா. அவங்களும் என்ன பண்ணாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமும் அதை விளைச்சி அதை நெல்லை விதைச்சி விளைச்சல் எடுத்து அறுவடை செஞ்சு எல்லாம் போட்டு ஒரு வீட்டுல ஒரு ரூம்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை நெல் மூட்டையா வீட்டுல வச்சிருந்தாங்க. அப்போ அல்லாஹ் கேட்கறான், ஆஹ் எல்லாம் கொடுத்த விதைகள் எல்லாம் என்ன பண்ண மூசாவே? எல்லாம் அது எல்லாத்தையும் நான் வந்து அறுவடை செஞ்சு ஆஹ் நெல்லாக்கி நான் வீட்டுல மூட்டையா கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு. அதனுடைய இந்த இதெல்லாம் இருக்குமே உம்மி, அந்த குப்பைகள் எல்லாம், அதெல்லாம் என்ன பண்ண? எல்லாம் அதெல்லாம் குப்பை, அதெல்லாம் நான் குப்பையோட குப்பையை எப்பயோ நான் போட்டேன், நெல்லை மட்டும்தான் நான் உள்ள வச்சிருக்கேன், சுத்தமான நெல்லை மட்டும்தான் நான் உள்ள வச்சிருக்கேன், அதெல்லாம் நான் எப்பயோ தூக்கி போட்டேன், அது எதுக்கு யா அல்லாஹ்? அப்ப அல்லாஹ் சொன்னா, இப்படித்தான் மனிதர்களிலேயும் இருக்கின்றார்கள். இந்த குப்பைகளுக்கு இந்த குப்பைகள் எவ்வாறு அதனுடைய இடத்திலே செல்கின்றதோ அது போல இன்றைக்கு மனிதர்களிலே சில தொழுக சொன்னா தொழுக மாட்டான், ஜகாத் கொடுனா கொடுக்க மாட்டான், அதே மாதிரி வந்து அம்மாத்தாவை பார்த்துக்கோனா பார்த்துக்க மாட்டான், நல்லது செய்யினா செய்வான், ஆனா கெட்டதை அதிகமா செஞ்சுட்டே இருப்பான். இப்படி பல ஒவ்வொரு விஷயங்களிலேயும் மனிதர்கள் தனக்கு முரணாக நடந்து கொண்டிருக்கின்றவர்களை எவ்வாறு நான் சொர்க்கத்தில் வைப்பேன்? இந்த நெல் மூட்டைகளுடைய குப்பைகளை நீ எவ்வாறு போட்டாயோ அது போன்றுதான் நான் அந்த நரகத்தில் அவர்களை போடுவதற்காக வேண்டிதான் அந்த நரகத்தை நான் தயார் செய்து வைத்துள்ளேன். யார் யாரை நான் சொர்க்கத்திற்கு என்று தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றனோ அவர்கள் தான் சொர்க்கவாதிகள். நல்லாமல் செஞ்சா சொர்க்கத்துக்கு போவான், இல்ல அப்படி என்று சொன்னா அந்த நெல்லுடைய குப்பைகள் எல்லாம் எப்படி போனதோ அது போன்ற அந்த மனிதனும் சென்று விடுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பானவர்களே, நாம் அல்லாவிற்கு பொருத்தமான முறையில் இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்த தன்னையே அல்லாவிற்கு அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே நாம் வர முடியும். அதிக அதிகமாக நல்ல காரியங்களிலே முந்தி செல்ல வேண்டும். எந்த அளவுக்கு நாம் நற்காரியங்களிலே முந்தி செல்கின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் நிச்சயம் பார்க்க முடியும். பேருக்காக புகழுக்காக செய்யக்கூடாது, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காகத்தான் செய்யணும். அப்பதான் ரப்பு நம்மை இந்த உலகத்திலேயும் உயர்த்துவான், நாளை மறுமையிலும் உயர்த்துவான். அதற்கு ஒரு அழகிய சம்பவம், தபூக் போரின் போது தபூக் போரின் போது உமர் அலி அல்லாஹ், அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ் வராங்க. இந்த வாட்டி உமர் அலி அல்லாஹ் ஒரு மனசுல நீர் வைக்கிறாங்க, இந்த வாட்டி எப்படியும் நானு அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ் அவர்களை விடவும் அதிகமான தான தர்மங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செஞ்சு இன்றைக்கு அல்லாஹ் இடத்திலே ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை பெற்றலாம், நபியிடத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தை பெற்றலாம் என்பதாக வருகிறார்கள். காரணம், அந்த சமயத்திலே தபூக் போருடைய சமயத்திலே அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ்வுடைய அந்த வருமானம், அந்த பண செலவு கொஞ்சம் குறைந்து விட்டது, பணம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு.
எப்பயுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை, அவங்கதான் முன்னாடி வருவாங்க எல்லா இடத்துலயும் சரி, முன்னாடி வந்து தன்னுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து முன்னாடி வந்துருவாங்க. ஆனா இந்த சமயத்துல வந்து கொஞ்சம் பண கஷ்டம் கொஞ்சம் இருந்ததுனால இந்த வாட்டி நாம எப்படியோ நம்ம அபூபக்கர் சித்திக் முன்னாடி வந்துடலாம்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு வராங்க. எப்படி வராங்க அப்படின்னா, தான் வீட்டுல இருந்த எல்லா சொத்துக்களையும் ரெண்டு பாதியா போட்டு அதுல ஒரு பங்கை வீட்டுக்கும் மற்றொரு பங்கை அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்யலாம்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க. உமர் அலி அல்லாஹ் வராங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வராங்க. அப்ப ரசூல்லா வந்து கேட்டாங்க உமர் அலி அல்லாட்ட, உமரே நீங்க என்ன கொண்டு வந்தீங்க, என்ன விட்டுட்டு வந்தீங்க? நீங்க என்ன கொண்டு வந்தீங்க, என்ன உங்க வீட்டுல விட்டுட்டு வந்தீங்க? அப்ப உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் ரசூல்லாவே, நான் வந்து எங்க வீட்டுல இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு பங்கா போட்டு ஒரு பங்கை வீட்டுக்கும் இன்னொரு பங்கை அல்லாஹ்வுடைய பாதைக்கு நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்ப அபூபக்கர் சித்திக் கேட்டாங்க, அபூபக்கரே நீங்க என்ன வீட்டுல விட்டுட்டு வந்தீங்க, நீங்க என்ன வீட்டுல விட்டுட்டு வந்தீங்க? அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, ரசூல்லாவே நான் வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டேன், ஆனா அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நான் என் வீட்டுல விட்டு வந்திருக்கிறேன், அவங்க போதும் எனக்கு, அவங்க போதும், அவங்க என்னை பார்த்துக் கொள்வார்கள் என்பதாக சொல்லி அந்த இடத்திலே அல்லாஹ்வையும் ரசூலையும் முற்படுத்தினார்கள். அதனால்தான் அல்லாஹு தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமான உயர்த்தி காட்டினான். எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற இந்த உலகத்திலிருந்து கியாமத் நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களுடைய ஈமானையும் ஒரு தராசத்திலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமான மற்றொரு தராசத்தில் வச்சோம் அப்படின்னா அவருடைய ஈமான் தான் கணத்தால் தாழ்ந்து போகும். இப்படி அல்லாஹ் அல்லாஹு தஆலா அவரை உயர்த்தினான். காரணம், முழுக்க முழுக்க நன்மையான காரியங்களிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தார்கள். அதனால் அல்லாஹ் அவர்களை உயர்த்தி காட்டினான். இன்றைக்கு மக்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் நன்மையான விஷயங்களை. ஆனால் பேரும் புகழுக்காக, பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதற்காக பல இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் வீடியோ என்று பல வலைதளங்களில் அவர்கள் தங்களுடைய செய்கின்ற நல்ல காரியங்களை மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். காட்டுங்கள், தவறு கிடையாது. ஆனால் அல்லாஹ்விற்காக உங்களுடைய நியத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். நிச்சயம் அல்லாஹ் உங்களையும் உயர்த்துவான். உங்களுடைய சந்ததிகளுடைய எல்லா விதமான செயல்களையும் அல்லாஹ் தஆலா உயர்த்த என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்பதாக கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.